என்னோடய ஜேர்னி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எங்கள் அப்பா தான் எனக்கு குருநாதர் மாதிரி. என்னென்னா எங்கள் அப்பா தான் வந்து என்னை எடுத்துகிட்டு போயிட்டு கிளாஸில் குங்ஃபுன்ற கிளாஸில் நைன்டிஸில் எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். அந்த பீரியடில் நம்ம actor Prashanth sir top star இருக்கார்ல, அவர் வீட்டில் தான் அனுப்பி விட்டாங்க.
ஆ. ஓகே.
அங்கே அவர் குங்ஃபு பண்ணும்போது நிறைய பசங்களை அவர் சொல்லி தருவார். அதேமாதிரி அவரோட ஸ்டூடெண்ட்டை தான் நம்மளும் அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம், பிரசாந்த் சார்கிட்ட.
ஓகே. எட்டு வயசுல பிரசாந்த் சார் கிட்ட. ஓகே.
ஆமாம் ஆமாம் பிரசாந்த் சார்கிட்ட அங்கே ஒரு மாஸ்டர் இருப்பார். மாஸ்டர் பிரசாந்த் ராஜன் ஒரு மாஸ்டர், அவர் குங்ஃபு மாஸ்டர். இவர் பிரசாந்த் சார் தான் அங்கே அங்கே அவர் தான் எல்லாமே வந்து டீச் பண்ணிவிட்டு பசங்க சொல்லிக் கொடுத்து எல்லாம் பண்ணுவாப்புல.
ஆ.
அங்கே அவர்கிட்ட வந்து அங்கே வந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட்.
படங்கள் கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாம் பண்ணியிருக்கேன்.
ரீசெண்ட் சக்ஸஸ்ங்கிறது ANDHAGAN படம் தான்.
ஆமாம்.
எல்லாருமே பார்க்குறோம். சக்ஸஸ் மீட் கூட ரீசெண்டாக போயிருந்தோங்கிறப்போ மக்கள் எல்லாமே கொண்டாடுறாங்க பிரசாந்த் சாரோட கம்பேக் அப்படின்லாம் சொல்லிட்டு.
ம்.
அந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் பிரசாந்த் சார் அவர்கள் பற்றியும் சொல்லுங்கள்.
ANDHAGAN படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். படமே நான் ஜாலியாக தான் ஒர்க் பண்ணேன்.
ம்.
ஏன்னா சொன்னேன்ல, அவர் அந்த வீட்டில் தான் நம்ம பண்ணோம், கிளாஸ் பண்ணோம். இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த படம் வந்து கூப்பிட்டாங்க. திடீர்னு தியாகராஜ் ஒரு நாள் கால் பண்ணார். வர சொன்னார், போய் பார்த்தேன். இது மாதிரி நம்ம ஒரு படம் பண்ணுறோம், பண்ண பண்ணோன்னாரு. சரிங்க சார், நான் பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டேன். பண்ணோம், ஒர்க் பண்ணோம். நடந்தது, சீக்வன்ஸ் நடந்தது. அது நான் Samuthirakani sir, K S Ravikumar sir, எல்லாருக்குமே எல்லாருக்கும் எல்லா காம்பினேஷன்லேயும் சீக்வன்ஸ் இருந்தது.
ம்.
யோகி பாபு சார் எல்லோரும் கூட இருந்தது. என்னென்னா என்ன ஒரு இதுனா எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம ரசித்து பார்த்தவங்க, நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தவங்க, அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது அதுவே ஒரு அதுவே ஒரு சந்தோஷம்.
ம்.
ஃபைட் எடுக்கும் போதே சந்தோஷம், படத்தில் வர்றது வ வரும்போது சந்தோஷன்றது வேறு, நம்ம எடுக்கும் போதே ரசித்து தான் வேலை செஞ்சோம்.
ம்.
இதில் வேறு அந்த கிளைமேக்ஸில் அந்த பிரசாந்த் சிம்ரன் அந்த ஆக்ஷன் பிளாக் வரும்ல, நம்ம சிம்ரன் மேடம்லாம் அன்றைக்கி நான் ஸ்டேஜில் என்னால் சொல்ல முடியல.
ஆமாம், ஆமாம்.
ஏன்னா திடீர்னு அந்த மைக்கும் கட் ஆகிடுச்சு.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
பேசிட்டே இருக்கும்போது பாதி கட்டாக நம்ம ஒரு ஃப்ளோவில் போகும்போது டக்குன்னு குறுக்கில் ஆஃப் பண்ண மாதிரி சொல்ல வந்தால் அதுக்குள்ளே ஆஃப் பண்ணோடனே டக்குன்னு சாப்டர் வேறு மாறிடுச்சு.
ஆ, ஆ.
நம்ம சிம்ரன் மேடம்லாம் அந்த நைன்டிஸில் உங்களுக்கே தெரியும், ஆர்டிஸ்ட்டு மட்டும்தான் இருப்பாங்க. You artist மட்டும் தான் படத்துக்கு படத்துக்கு மாறுவாங்க.
ம்.
விஜய் சார் படத்தில் பார்த்தா இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் சார் படத்தில் இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் படத்தில் இருப்பாங்க, இந்த பக்கம் பார்த்தா கமல் சார் படம், எல்லா படத்துலையும் அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. ஹீரோஸ் மட்டும் தான் மாற்றிட்டு இருப்பாங்க.
ஆ, ஆ.
அது மாதிரி அவங்களும் ஒரு நம்ம ரசித்த ஒரு ஆர்டிஸ்ட்.
ம்.
அவங்கள சொல்ல போனால் லேடி பிரபுதேவா தான் டான்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மூமெண்ட்ஸ் அவங்களோட இது எல்லாமே பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவ்வளோ ரெண்டு பேருமே அவங்க ஒரு ஜோடியாக பிரசாந்த் சாரும் அவங்களும் எத்தனை படம், ஆறு படமும் ஏழு படமும் ஜெயில கூட பண்ணியிருப்பாங்க, ஒரு சாங்கில் பண்ணியிருப்பாங்க ஜெய் படத்தில்.
ஆமாம், ஆமாம். ம். ம்.
அது இல்லாமல் இண்டிவிஜுவலாக நல்லா ரசித்து பண்ணாங்க ரெண்டு பேருமே. அந்த பெரிய ஆர்டிஸ்ட்ன்றது நம்ம சொல்கிறத என்ன சொல்கிறோமோ அந்த ஸ்பாட்டில் வா நம்ம என்ன கம்போஸ் பண்ணோமோ அதை கரெக்டாக பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணி சூப்பராக பண்ணாங்க. தியாகராஜன் சாரும் எனக்கு நல்லா ஃப்ரீயாக ஃப்ரீயாக எதுவுமே எந்த ஒரு இதுவும் எந்த ஒரு தலையிட சீக்கிரம் சொல்லிவிடுவார், எனக்கு இது தேவை, இது வேணும், இது வேணான்றவார். அதுக்கு தகுந்தா போல் கரெக்டாக பண்ண சொன்னார். அதே மாதிரி நான் கரெக்டாக அவருக்கு பண்ணி கொடுத்தேன். அது இல்லாமல் நம்ம பண்ணி கொடுத்ததுன்றத விட சந்தோஷமாக இருந்தது, ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த ஒர்க்கு எனக்கு மற்ற படத்தோட.
ஆ.
அதான் அந்த
இந்த படத்தில் என்னன்னா, மற்ற படத்தெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டும் தான் ஃபைட் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதில் இருக்க எல்லா முக்கியமான கேரக்டர்ஸுமே ஆக்ஷன் இருக்கு.
ஆமாம் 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 சமுத்திரகனி சாருக்கு இருக்குது, யோகி பாபு சார் இருக்குது, கே எஸ் ரவிக்குமார் சார் இருக்குது, சிம்ரன் மேடத்துக்கு இருக்குது, பிரசாந்த் சாருக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா.
அதுதான் எனக்கு சந்தோஷம்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா ஒரு ஒரு படத்தில் போனால் இவங்க காம்பினேஷன் கிடைக்காது. எல்லா இவங்களாம் வந்து நம்ம வேலை வேலை வாங்க முடியாது.
ம்.
இவங்க எல்லாரும் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் கே எஸ் ரவிக்குமார் சார் இருக்காரு, அவர் வந்து எங்கள் குருநாதருக்கே குருநாதர்.
ஓகே.
கனல் கண்ண மாஸ்டர் இருக்காருல்ல, அவரே அறிமுகப்படுத்தினது அவர் தான்.
ஆ.
புரியாத புதிர் படத்தில் மாஸ்டர் ஆக்கி விட்டார்.
ஓகே.
இப்போ அவருக்கெல்லாம் ஃபைட் எடுக்கும்போது நான் சந்தோஷமாக எடுத்தேன். ஏன்னா நம்ம ஒரு மாஸ்டர், நம்ம குருநாதர், குருநாதருக்கே குருநாதர்ல. அதில் ரொம்ப அதான் சினிமா. அதுதாங்க சினிமா வந்து நம்ம இங்கே எங்கே நம்ம எங்கேயோ இருந்தால் கூட நம்மளை அது அது கூப்பிட்டு போயிடும். அது அதோட சினிமாவோட மேஜிக் அது.
இப்போ பிரசாந்த் சார் உங்களை பத்தி சொல்லும்போது இப்போ நான் தனியா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப செல்லமா கிண்டலாலாம் பேசினாரு.
ஆமாம் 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 ஆமாங்க.
அந்த அளவுக்கு ரொம்ப அன்பா இருப்பார் உங்ககிட்ட.
பர்சனலாகவே நம்ம சின்ன வயசுல நம்ம அதான் சொல்கிறேன்னே, எல்லாத்தையும் வீட்டுக்கு போயிட்டு வர்றது தான்.
ஆ. ம்.
தம்பி மாதிரி தான் நான். நடுவில் அவர் நான் கொஞ்சம் கேட்பேன், கேப் என்ன கேப் இருந்தாலும் நான் அடிக்கடி ஃபோனில் பேசுவேன். தனியாக போயிட்டு வீட்டில் போய் இண்டிவிஜுவலாக போய் மீட் பண்ணிட்டு வருவேன். தனியாக பர்சனலாக மீட் பண்ணிட்டு வருவேன். அவர் நடுவில் இப்போ படம் இல்லை ஃப்ரீயாக இருக்கும் போது ஃபோன் பண்ணுவோம், இன்னும் வர சொல்லுவார். வீட்டில் போய் பேசுவேன், பேசி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த தொட அந்த தொடர்பு நான் எப்பயுமே அவர்கிட்ட இருந்துட்டு தான் இருக்கேன்.
ம்.
நான் தனியாக படங்கள் பண்ணாலும் அவர்கிட்ட அப்பப்போ நான் கான்டாக்ட்ஸ் ஆ பேசக்கூடிய நல்ல அவர் ஜென்ரலாகவே எல்லாருக்கிட்டையுமே ஈஸியாக மிங்கிள் ஆகிடுது தலைவர்.
எப்பவுமே பர்சனலாக கேர் எடுத்து பேசக்கூடிய ஒரு ஆளா இருப்பார்.
அவரை பார்த்தாலே, அவர் யார்கிட்ட பேசினாலே நீங்கள் ஆஃப் ஆகிடுவீங்க.
ம்.
அது மாதிரியான கேரக்டர். இந்த ஆர்டிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டார். சோஷியலாக விஜய் சேதுபதி சார் சொல்கிறாங்கல்ல, ஒருத்தரை பார்த்தா டக்குன்னு எல்லாரு கூடயுமே ஒரு சோஷியலாக இது பண்ணுவார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது மாதிரி தான் பிரசாந்த் சாரும். அவர் முன்னாடியே பிரசாந்த் சார் அப்படி தான்.
ஆ, ஆ.
யார் ஒன்றும் டக்குன்னு ஆர்டிஸ்ட் மாதிரி அவர் க இது பண்ண மாட்டார். ஃப்ரெண்டு மாதிரி டக்குன்னு தோளில் கை போட்டுருவாப்புல, போட்டு எல்லாரோடையும் மிங்கிள் ஆகிடுவார். அது மாதிரி இருக்கும்போது என் கூட எப்படி மிங்கிள் ஆகாமல் இருப்பாப்புல?
ம்.
மற்றவங்ககிட்டயே அப்படி இருக்கும்போது சின்ன வயசுலேருந்து பார்க்குறவங்க எப்படி இன்னும் க்ளோஸாக தானே இருப்பார்.
இப்போ நைன்டிஸ்லேருந்து அவரோட படங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம்.
ஆமாம்
அப்படிங்கிறப்ப இப்போ அது இந்த படம் அவருக்கு ஒரு கம்பேக் ஆயிருக்கு.
ஆமாம்,
திரும்ப வந்து அவரோட ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். ஏன்னா ஒரு பீரியடில் அந்த நைன்டிஸில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை அந்த பில்டிங் சுற்றி அவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்துருக்கேன் என் கண்ணால்.
ம்.
அது அவ்வளோ ரசிகர் வருவாங்க. அவரோட அவரோட பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அவர் வீடே அடங்காது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்குலாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் நான் கண் முன்னாடி நம்ம பார்த்ததுனால சொல்கிறோம். அது மாதிரி வந்து பார்த்துட்டு திருப்பியும் அதே மாதிரி நடுவில் அவர் பர்சனலாக ப படங்கள் பண்ண பண்ண படங்கள் பண்ணார். பட் கரெக்டாக அது டைமிங்கு அது சூட்டபிள் ஆகல, கரெக்டாக அது இதுவாகல. மற்றபடி ஒரு நாள் அவர் லைனப்பில் அவர் படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தார். ஒரு ஒரு படம் நாலு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படியே லாங் பீரியட் ஆனதுனால அது தெரியல. இந்த படம் வந்து கரெக்டாக ஸ்கிரிப்ட் கரெக்டாக அமைஞ்சது. இந்த படத்தோட ப்ளஸ்ஸே வெற்றியே பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் தான். இப்போ ஆடியன்ஸ் வந்து ஆர்டிஸ்ட்டை பார்த்தெல்லாம் படம் பார்க்கறது கிடையாது. ஸ்கிரிப்டு, ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்கா, ஓகே, அவ்வளோதான்.
ம்.
அதனால் இந்த படம் வந்து அந்த விதத்தில் நல்ல படம், மிகப்பெரிய ஹிட்டு. அவர் பண்ணிட்டு தான் இருக்கார். நல்ல படம் தான், அது நல்லா போச்சு. இப்போ அடுத்தது கண்டிப்பாக இதே மாதிரி அடுத்ததும் ஸ்கிரிப்ட் கேட்பார், இதே மாதிரி பண்ணுவா போல். அடுத்ததும் இதே மாதிரி வெற்றி படமாக பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது.
இப்ப அடுத்து கோட்ல முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம், கோட்டில் பண்ணியிருக்காரு.
விஜய் சார் படம் இருக்குது.
ஆமாம், பண்ணியிருக்காரு.
அப்புறம் வேற அடுத்தடுத்து நிறைய டேரக்டர்ஸ் பேர்லாம் சொல்றாங்க. கேட்கும்போதே பயங்கர கியூரியஸா இருக்கு. அப்படிங்கிறப்ப அவரோட ஜேர்னி இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு ஆசைப்படுறீங்க?
கண்டிப்பாக பெட்டர், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஏன்னா இதில் ஒரு மீட்டரை பிடிச்சிட்டாப்புல.
ம்.
ANDHAGANல ஒரு ஒரு படம் பார்த்தீங்கல்ல, அண்டங்க ANDHAGANல வந்து அந்தளவுக்கு அந்த ஒரு மீட்டரை பிடிச்சி அந்த ஸ்கிரிப்டுக்கு தகுந்தாப்புல பண்ணியிருக்காப்புல.
பார்த்தேன் பார்த்தேன்.
இனிமேல் அவர் பண்ணுற படங்கள் இதே மாதிரி பண்ணுவாப்புல. இதுக்கப்புறம் வர படங்கள் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ஓகே. நிச்சயமா. தியாகராஜன் சார் பற்றி சொல்லுங்கள்.
தியாகராஜன் சார்லாம் லெஜெண்ட் சார். அவரை பற்றி நம்ம என்ன, அவர் அவர் நம்ம அவரை பார்த்தாலே எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் பயம். பார்த்தாலே இப்பயும் அவருக்கு பயம் தான். அவர் அவர் வருவார், ஸ்பாட்டுக்கு வருவார், அந்த கார் மட்டும் அப்படி சல்லுன்னு வந்து நிற்கும்.
ஆ.
இன்னும் டான் வந்து படத்தில் பார்ப்போம்ல, வண்டி கார் வந்து நிற்கும், டக்குன்னு டோர் திறக்காது.
ஆ.
அப்புறம் ஒரு கேமரா த்ரீ ஆக்சஸ் வச்சு அப்படி ரவுண்ட் ட்ராலி போடுற மாதிரி ரவுண்ட் ட்ராலி போட்டு டக்குன்னு டோர் மட்டும் அப்படி ஓப்பன் ஆகும், கை மட்டும் வரும்.
ஆ.
அது மாதிரி அவ்வளோ சூப்பராக இருப்பேன். நாங்கள் நான்லாம் ஷூட்டிங் பாட்டில் ரசித்தேன். அவர் நான் ஷூட்டிங் எடுக்க முடியாது, அவர் வர்றாரா ஒரு வாட்டி பார்த்தேன், டெய்லியும் அதே பார்ப்போம்.
ம்.
அவர் எப்படி இறங்குறாரு, இது பண்ணுறாரு.
ஆஹா.
அவர்லாம் லிவிங் லெஜெண்ட். அவர்லாம் அவர் டான், அவர் பார்த்தாலே அந்த லுக்கே வேற மாதிரி, அவர் அந்த ஃபீல் தான்.
ஆமா, ஒரு கேங்ஸ்டர் ஃபீல்ல தான் இருப்பாரு.
அவர்லாம் நடிக்காதது நம்மளுக்கு தான் மைனஸ். ஏன்னா அவர்லாம் ஸ்க்ரீனில் அந்த ப்ரெசன்ஸ் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா. உண்மையா உண்மையா. எனக்கு எனக்குமே அவர் நேரில் பார்க்கும்போது, இல்லை இப்போ அந்த ஒரு படம் ரீசெண்டாக பிடி சார்ல பண்ணியிருந்தார், அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு காட்ஃபாதர் படத்தில் ஒரு மார்லன் பிராண்டோ மாதிரி இருக்காரே.
ஆமாம், பிடி சார்ல. ஆமாம் ஆமாம், அது மாதிரி தான் இருப்பார். நீங்கள் ஃப்ரேமிங்காகவே நீங்கள் வச்சீங்கன்னா ஒரு ஃபுல் டைட்டில் அவர் இறங்குறது, அந்த ஐ, அவர் ஐ பாப்பா இருப்பார், லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
ம். ஆ.
அதே மாதிரி வாக்கு எல்லாமே அந்த ஸ்டைலிஷாக இருக்கும். அவர் அவர் தமிழ் சினிமா பிரசாந்த் சாரால் அவரை மிஸ் பண்ணிடுச்சு.
ம்.
இல்லைன்னா அவர் பயங்கரமாக இருக்கும் அவர்.
எனக்கு நான் யோசிப்பேன், இப்போ டேரக்டர் ராம் சார் வந்து பாலுமகேந்திரா சார் பற்றி சொல்லும்போது அவர்கிட்ட ஒரு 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 பிரிட்டிஷ் லுக் ஒன்று இருக்கும், ஒரு சின்ன மேனரிசம் ஒன்று இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவார் பாலுமகேந்திரா சார் பற்றி.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த டைமில் மகேந்திரன் சார் அவங்களாம் இருந்தாங்க, அவங்களாம் நம்ம இப்போ நம்ம கூட இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிங்கிறப்ப அவங்களால ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒருத்தரா தியாகராஜன் சார் இருக்கார் நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார் கண்டிப்பாக இருக்கார். அவர் ஸ்பீச் கூட கரெக்டாக அந்த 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 ஸ்பீச்சில் கூட ஒரு மீட்டர் இருக்கும், பேசுறதுல கூட.
ஆ. எஸ்.
இப்போ நம்ம டக்கு டக்கு நம்ம பேசிடுறோம்ல, அது மாதிரி அங்கே வேர்ட்ஸ் வராது.
ஆ.
நிறுத்தி நிதானமாக எங்கே எங்கே மேலே வரும் அந்த அந்த இது கூட டெம்போ டெம்போவில் இருக்கும் அவருக்கு.
ஓகே. அடுத்து மிஷ்கின் சார் பற்றி பேசணும், ஏன்னா அவருக்கு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.